Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பர் ஃபர்டிலைசர் தான் பார்க்க போகிறோம். என்ன ஃபர்டிலைசர் அப்படின்னா, நம்ம வேண்டான்னு சொல்லி தூர ஊற்றுற பொருளை நம்ம செடிக்கு யூஸ்ஃபுல்லான உரம் எப்படி தயாரிக்கலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த உரத்தை வந்து நம்ம செடிக்கு கொடுக்கறதுனால பார்த்திங்கன்னா செடிகளில் இருக்கிற தண்டுகள் நல்லா ஸ்ட்ராங்காகவும், அப்புறம் பூக்கள் பார்த்திங்க அப்படின்னா நல்ல பெரிய பெரிய பூக்களாகவும் இருக்கும். நிறைய ஹெல்த்தியான பிரான்ச்சஸ் எல்லாம் உருவாகும். அப்புறம் நம்ம செடிகளில் வந்து பூச்சி தாக்குதல் இருந்தால் அதையும் வந்து இதை ஸ்டாப் பண்ணி கொடுக்கும். அவ்வளோ ஒரு சூப்பர் ஃபெர்டிலைசர். அப்படி என்ன ஃபெர்டிலைசர் அப்படி நாங்கள் தூக்கி போடுறதுலேருந்தே உருவாகுதா அப்படின்னா கண்டிப்பாக சூப்பரான ஃபெர்டிலைசருங்க. இதை கொடுக்கும்போது செடிகள் நல்லா ஆரோக்கியத்தோடு வளரும். அட போமா நீ, நானும் நிறைய கொடுத்து பார்த்துட்டேன், பட் ஆனால் என் செடி அப்படியே தான் இருக்குது அப்படின்றவங்களா நீங்கள் இதை நீங்கள் ஒரு தடவை யூஸ் பண்ணி பாருங்கள். அதில் நடக்கிற மேஜிக்கை பார்த்தா கண்டிப்பாக வந்து இந்த ஃபெர்டிலைசர் நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணுவீங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்படி நீங்கள் கொடுக்கும்போது நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து ரெகுலர் நோட்டிஃபிகேஷனில் வரும். அப்புறம் இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி அவங்களும் யூஸ்ஃபுல்லான வீடியோஸை பார்க்கட்டும். ஓகே, வாங்க இன்றைக்கான ஃபெர்டிலைசர் என்னன்னு பார்க்கலாம். என் வீட்டில் வந்து தயிர் வந்து கெட்டு போச்சு, ரொம்ப புளிச்சிருச்சு அப்படின்னு வேஸ்ட்டாக நம்ம தூர தான் ஊற்றுவோம். அதை வச்சு தான் இன்றைக்கி நம்ம வந்து செடிகளுக்கு வந்து உரம் கொடுக்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா தயிரோடு சேர்த்து எங்கள் அம்மா சட்னியை ஊற்றிட்டு, அதனால தான் கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஏன்னா தயிர் இப்படி வெள்ளையாக தானே இருக்கும், இதுனா ஒரு டிஃப்ரெண்ட் கலரில் இருக்குதுன்னு நினச்சிடாதீங்க. அதுதான் இதை வந்து நம்ம செடிக்கு கொடுக்கும்போது செடிக்கு நல்ல கால்சியம் சத்து கிடைக்கும். அப்படிங்கிறப்போ செடியில் வந்து ஆரோக்கியமான தளிர்கள் வந்து உருவாகும். இதை வந்து எப்படி கொடுக்கணும் அப்படின்னா நார்மலாக சும்மா கொடுக்கக்கூடாது, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது ஒரு 100 ml பக்கம் நம்ம வந்து ஒரு 10 லிட்டர் தண்ணிக்கு வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தான் செடிக்கு கொடுக்கணும். உங்கள்கிட்ட ஸ்ப்ரேயர் இருந்துச்சு அப்படின்னா ஸ்ப்ரேயர் வச்சு நல்லா ஃபோர்ஸாக அடிக்கும்போது செடியில் இருக்க அந்த மாவு பூச்சி அந்த மாதிரி எல்லாமே வந்து கிளியர் ஆகிடும். ஓகே, வாங்க இதை நம்ம செடிக்கு கொடுக்கலாம். இப்போ நான் வந்து ஸ்ப்ரேயர்லாம் யூஸ் பண்ணுறதில்ல. ஃபஸ்ட்டு செடிக்கு வேருக்கும் கொடுத்துட்டு அதை வந்து செடிக்கோட இலைகளுக்கு நல்லா தெளித்து விடும்போது இலைகளில் எல்லா இலைகள்லையும் படும். இலைகள் சீக்கிரமாக அந்த உரத்தை வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். என்னோடய எல்லோ ரோஸ் செடி இது வந்து இந்த தக்காளி வந்து ஃபுல்லாக வந்து அதை அமுக்கிட்டு அதனால செடி வந்து வளர்ச்சியே இல்லாமல் இருந்துச்சு. இப்போ ஃபெர்டிலைசர் கொடுத்து திரும்ப வந்து க்ரோ பண்ணிக்கிட்டு இருக்கு. குட்டி குட்டி துளிர்கள் அரும்பி இருக்குதா. நம்ம வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் போடுங்க. அப்புறம் இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Okay friends, thanks for வாட்சிங். பாய்.